கடந்த சில நாட்களாக ஹைதராபாத்தில் தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் sarathbabu உயிரிழந்ததா செய்திகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. அதற்கு திரையுலக சேர்ந்தவரும் இரங்கல் தெரிவித்து வந்தாங்க. ஆனால் தற்பொழுது அந்த செய்தி முற்றிலும் போலியானது அப்படின்னு sarathbabu அவர்களுடைய நெருங்கிய உறவினர்களும் திரையுலக சேர்ந்த சில நடிகர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வர்றாங்க. ஆனால் sarathbabu அவர்களுக்கு செப்சிஸ் எனும் ஒரு கொடிய வகையான நோய் தொற்று ஏற்பட்டிருப்பதா மருத்துவ வட்டாரங்கள் சொல்றாங்க. செப்சிஸ் அப்படிங்கிறது ஒரு வகையான ஆபத்தான தொற்று, உடனே மருத்துவம் தர வேண்டிய அளவிற்கு மோசமான தொற்று அப்படின்னு கூறுறாங்க. பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை போன்றவைகளால் தொற்று ஏற்படலாம். வழக்கமா எந்த ஒரு தொற்று ஏற்பட்டாலும் அது நம் உடலில் இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை அழித்துவிடும். சாதாரண தொற்று என்றால் வழக்கமான சிகிச்சையும் நிறைய தண்ணீரும் குடித்தா போதும். ஆனா வீரியம் அதிகமாக இருக்கக்கூடிய தொற்று ஏற்பட்டா காய்ச்சல் ஏற்படும். உடல்ல எந்த உறுப்புல தொற்று ஏற்படுதோ அதனுடைய செயல்பாடுகள் செயலிழந்து போகும். அந்த வகையில செப்சிஸ் நோய் தொற்றால பாதிக்கப்பட்டிருக்கும் sarathbabu அவர்களுக்கு சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டிருக்கான். வெண்டிலேட்டர் உதவியோட அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. முக்கிய உறுப்புகள் செயலிழந்திருக்கு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தாலும் தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் கண்காணிப்பில் இருக்காரு அப்படின்னு தற்பொழுது செய்திகள் வெளியாயிருக்கு. sarathbabu அவர்கள் உயிரிழந்ததாக போலி செய்தி பரவிய நிலையில் அவரது நெருங்கிய உறவினர்கள் அவர் நலமுடன் இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை சொன்னது அவருடைய ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியாக அமைஞ்சிருக்கு. sarathbabu அவர்கள் பூரண நலம் பெற்று மீண்டும் வரணும் அப்படின்னு எல்லா வல்ல இறைவனை நாமளும் பிரார்த்திப்போம்.